ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான மிதுன ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலனை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழப்போகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்கள் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரியுதுங்க. புது கூட்டணி உருவாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது. மகர ராசியில இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, நீங்க கொஞ்சம் பதட்ட குணத்தை கைவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய பதட்ட குணத்தை நீங்க கைவிட்டாதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காரிய தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் அடிக்கடி ஏற்பட்டு நீங்குங்க. சாதாரணமாக நீங்கள் பேச போக அது சண்டையாக கூட மாறலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலையும் அமையப்பெறுகிறது. மேலும் உங்களுடைய பொருட்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக பயணத்தின் போது உங்களுடைய உடைமைகளையும் பணத்தையும் பத்திரங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா களவு போக நேரிடலாம். அதே சமயம் தொழில் வியாபாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுங்க.
வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் சரக்குகளை அனுப்புறீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு காரணமாக அலைய வேண்டியும் இருக்கலாம். இதன் விளைவாக உங்களுக்கு உடல் அசதி, உடல் சோர்வு போன்றவையும் ஏற்படுங்க. குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கு. அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்புடன் பேச வேண்டியதும் நன்மையை தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில் தீர்ந்துடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டமும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்குங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகலாம். மேலும் அரசாங்கம் மூலமா லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியினருக்கு வாக்கு வன்மையால் எதையுமே சாதித்து கொள்ளக்கூடிய திறனும் உங்களுக்கு இருக்கும். புதிய பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகலாம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கும் நீங்க ஆளாவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனசஞ்சலம் அடிக்கடி ஏற்படதான் செய்யும். உங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்குங்க. வாகனங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக வைத்து கொள்வதும் வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கலாம். நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புறதா வேண்டாமா அப்படிங்கிற சமயத்தில் சந்தேகம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உங்களுக்கு உருவாக செய்யும் சில கிரகங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பாதிப்பை உண்டாக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிகழலாம். அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயுமே நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் சில விஷயங்கள் வந்து வழக்கத்திற்கு மாறாக நடைபெறுவதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் அதி கவனத்துடன் இருக்கணும். வழக்கமாக இந்த விஷயம் நடக்கும், ஆனால் இது வழக்கத்திற்கு மாறாக இருக்கே அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தோன்றும் இந்த பிப்ரவரி மாதத்தில். அப்படி தோன்றக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விளைவுகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்கலாம். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில் மறைஞ்சிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல காலதாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டியது அதி உத்தமம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனைகளை செய்து கொள்ளுங்க. யாருக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம், அதை தவிர்ப்பது உங்களுக்கு இன்னும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பணவரவு கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாவது வீட்டில் தங்கி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார், உங்களுடைய வேலையில மாற்றம் ஏற்படுத்துவார். அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாகவும் இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகளை நீங்க ரொம்ப ரொம்ப திறமையா கையாளுவீங்க. அதே மாதிரி சவால்களையும் நீங்க சமாளித்து வெளிவருவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானும் ஒன்றாக இருப்பது அப்படிங்கிறது வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருங்க. தொழில் சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறுங்க. நான்காவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால மனதில் சில சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி பத்தாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகளும் அடிக்கடி வந்து போகும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் காதலிப்பவர்களுக்கு காதல்ல ஒரு நல்ல பரஸ்பரம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் அருளால காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா மாத நடுவுல செவ்வாய் பகவான் வருவதால திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. இதன் காரணமா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தங்களுடைய படிப்புல கவனம் செலுத்துறதுல தடைகள் உண்டாகத்தான் செய்யும். கடினமாக உழைச்சால் மட்டுமே வெற்றி பெற முடியும். மருத்துவம் மற்றும் சட்ட படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறந்து விளங்குவாங்க.
அதே மாதிரி பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மனதில் உற்சாகமாக செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணத்தை சேமிக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாகத்தான் இருக்கும் பெண்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் உடல் நலன்ல பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா பலவிதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷமாக உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பொறுப்புகளை சுமந்து சோர்ந்து போய் இருந்துராதீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பலவிதமான சிக்கல்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு உடல் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிதாக வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வராது. சின்ன சின்னதாக பிரிவினை, கருத்து வேறுபாடு இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு வரும். ஆனால் நீங்கள் பயப்படுற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை இந்த மாதம் அது உண்டு பண்ணாது. அதே மாதிரி பிள்ளைகளால் கவலை ஏற்படதாங்க செய்யும். புதிய நண்பர்களினுடைய பழக்கமும் ஏற்படலாம். குடும்பத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்குங்க. கோபத்தால் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பிரச்சனையை முடித்து கொள்ள பாருங்க. ஏதேனும் ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. மன நிம்மதி இல்லாம ஏதோ ஒரு யோசனையிலையும் இருக்கலாம். அதே மாதிரி அதிக ஆசையால ஏதேனும் ஒரு தேடல்ல இருப்பீங்க. நீங்க நினைத்த காரியத்தை நோக்கி பயணிக்கும் போது எதிர்பாராத தடங்கல்கள் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. அதிக கோபத்தால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரலாம். அதனால தேவையில்லாத இடங்கள்ல பேசுறத தவிர்ப்பது நல்லது. தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லாமலும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே தீர ஆலோசித்து நடைமுறைப்படுத்த வேண்டியது உத்தமங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமாயிருங்க. சில நேரங்கள்ல கண் சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படலாம். அதே மாதிரி தம்பதிகளுக்கு இடையே மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை நன்றாக இருக்கும். பணம் அப்படி இல்லைன்னா பொருள் சார்ந்த இழப்பீடுகள் இந்த மாதம் ஏற்படதான் செய்யும்.
மேலும் பார்த்தீங்கன்னா மனதில் ஏதேனும் குழப்பத்துடனே இருப்பீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பலன்கள் சற்று கால தாமதத்துடன் வந்து சேரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். அதே மாதிரி சுபகாரியங்கள் நடைபெறுவதில் கால தாமதங்கள் உண்டாகலாம். உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை சீரமைக்கக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையில நீங்க இந்த மாதம் இருப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆசையால அனைத்து காரியமும் கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்துல உங்களுக்குரிய பரிகாரம், தினசரி வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிந்த உதவியை பொருளாக கொடுத்து உதவுவது சிறப்பான பலன்களை தருங்க. அதே மாதிரி புதன்கிழமைகள்ல நவக்கிரகத்துல புதனை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். கல்வியில வெற்றி கிடைக்கும், சுபிக்ஷம் உண்டாகும். உங்களுக்குரிய தெய்வங்கள் இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நவக்கிரகங்கள் மற்றும் சிவபெருமான்.